உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன பலன் அப்படின்னா, சனி பகவான் ஆகப்பட்டது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி ராகுவோடு இணைகிறார். அப்ப அந்த சனி ராகு இணைவு ஒரு புதிய பிரம்மாண்டத்தை உருவாக்க போகிறது. அது வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது இந்த முப்பது வருடம் கழித்து சனி பகவான் ராகுவோடு இணைகிறாங்க. அப்ப அந்த ராகுவோடு இணையும் சனியும் ராகுவும் எந்த விதமான பலனை விருச்சக ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறார்கள்? அப்ப அந்த விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றாங்க. அந்த ஐந்தாம் இடத்தில் முன்கூட்டியே ராகு பகவானும் இருக்கிறாங்க. இந்த சனியும் ராகு உடனும் சுக்கிர பகவான் அங்க வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு குரு வீட்டுல சனி, ராகு, சுக்கிரன். அப்ப இவங்களுடைய இணைவு அப்படிங்கிறது நம்ம விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகிறது அப்படின்னா, சனி பகவான் ஆப்பட்டது முப்பது வருடம் கழிச்சு குருவுடைய வீட்டுக்கு வராங்க. அப்ப அந்த குருவாகப்பட்டது முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தினுடைய வீட்டுக்கு ஒரு பாவகிரகம் வர்றாங்க. ராகுவும் பாவகிரகம் தான். அப்ப இந்த ராகுவும் சனியும் சுபகிரகத்தினுடைய வீட்டுக்கு போய் அந்த பாவகிரகங்களாகப்பட்டது நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கிறார். நல்லவங்க வீட்டுக்கு போகும்போது நல்ல புத்தி தான் வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்க வீட்டுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த கிரகத்தால் சனியால் ராகுவால் விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது புதிதாக ஒரு பலம் பெறப்போகிறார்கள். அப்ப விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்த காலங்கள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். அந்த மூன்று வருட காலமும் அர்த்தாஷ்டம சனியில் இருந்து கண்டிப்பாக பல குழப்பத்தை சந்தித்து ஒரு நல்ல நிலைக்கு வர முடியாமல் ஆஹ் பாதி பாதி நல்ல இடத்துக்கு வந்துட்டோம், இல்ல பாதி நம்ம தீமையான இடத்துல இருக்கிறோம் இப்படிங்கிற குழப்பத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்சமான சூழ்நிலை இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைச்சிருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னாவே வெளிப்படையான எண்ணம் கொண்டவர்கள், யாருக்குமே துரோகம் நினைக்க மாட்டீங்க, நினைப்பதற்கு தெரியாது. எந்த காரியத்தை எடுத்தாலும் நாம் அதை முடிச்சே தீரணுங்கிற வைராக்கியம் உங்ககிட்ட ஜாஸ்தியா இருக்கும். அதனால சைட்ல திரும்பி பார்க்கவே மாட்டீங்க. நீங்க டைரக்டா ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா அந்த காரியத்தின் மேலதான் உங்களுக்கு கண் இருக்கும். அப்ப எவ்வளவு எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் இது எவ்வளவு வந்தாலும் அதை எல்லாமே அடிச்சு நொறுக்கிட்டு தூள் பண்ணிட்டு உங்களுடைய இலக்கை அடையக்கூடியவர்கள் தான் நீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி ராகுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி பகவான், இந்த சனி பகவான் ஆப்பட்டது நினைச்சாங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில பல சோதனைகள், பல கஷ்டங்கள், அவங்க எவ்வளவு பெரிய உயர்வான நிலையில இருந்தாலுமே அவங்களை கீழ் நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு சனி பகவானால முடியும். அதே சமயத்துல எவ்வளவு கீழே இருந்தாலுமே அவங்களை உயர்த்தி நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த சனி பகவானால முடியும். அதுதான் சனி பகவான் கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு வாக்கியமே இருக்குது. அப்ப இந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையை பத்தி நீங்க என்னென்ன கற்பனைகள் பண்ணினீங்களோ அந்த கற்பனைகளாகப்பட்டது எதுவுமே சில விஷயங்கள் நடக்கவே இல்லை. சில விஷயத்துக்கு முயற்சி பண்ணி பாதியில் நிக்குது. அப்ப அந்த முயற்சிகள் இப்ப நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது நடக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்த காரியத்தை இப்ப ஜெயம் பண்ணக்கூடிய அந்த நாட்கள் வந்தாச்சு. இது எவ்வளவு நாட்கள் அப்படின்னா ஐம்பது நாட்கள். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சியாகி ராகுவோட இணையறாங்க. அந்த ராகுவும் மே பதினெட்டு வரைக்கும் சனி பகவானோட இணைஞ்சிருப்பாங்க. மே பதினெட்டுக்கு அப்புறம் அந்த ராகு பகவானும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப இது கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள், ஐம்பத்தி ஒரு நாட்கள். அப்ப இந்த ஐம்பத்தி ஒரு நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது.
அந்த மாற்றம் நீங்கள் நம்ப முடியாததாக இருக்கும். அப்ப உங்களுக்கு வந்து எல்லா விதமான காரியங்களும் உங்க மனசுக்கு சாதகமாக, உங்களுக்கு இனிமையாக டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்னா உங்களுக்கு நடந்துட்டே இருக்கும். நீங்க வந்து ஒரு தொழிலே உங்களுக்கு அம எல்லாம இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த தொழிலை அமைச்சு அதுக்கு விசிட்டிங் கார்டு போட்டு அதை தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சியை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப வந்து நீங்க மீடியாவில் இருக்கிறீங்களா, இல்ல சினி ஃபீல்டில் இருக்கிறீங்களா, இல்ல உணவுத்துறை சம்பந்தப்பட்டதில் இருக்கிறீங்களா, இல்ல இன்ஜினியரா இருக்கிறீங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட வேலை செய்றீங்களா, நீங்க டாக்டரா இருக்கிறீங்களா, இது மாதிரி எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, அதுபோக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறை இந்த துறையில் இருந்தாலும் சரி, அது எல்லாத்திலையுமே ஒரு முத்திரை பதிப்பீங்க, ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. இதோடு இந்த ராகு பகவானுடைய அனுகிரகம், இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை காட்டுவதற்கு தான் இப்ப சனியும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு சுபகிரகத்தின் வீட்டுல தான் இந்த பாவ கிரகங்களாகிய சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. அப்போ சுபகிரகத்தின் வீட்டுல இருந்து அவங்களும் சுபர்களாகவே மாறி அந்த பலனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து திடீர் மாற்றம், திடீர் உயர்வு, இல்லைன்னா திடீர் அதிர்ஷ்டம், இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அந்த திடீர் உயர்வின் காரணமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம், உங்களுடைய மக்களுக்கு பேரானந்தம். இப்ப ஒண்ணுமில்ல, திடீர்னு ஒரு லாட்டரி வாங்குனீங்க, அந்த லாட்டரியில பத்து கோடி உங்களுக்கு விழுந்துருச்சு. அது எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுக்கும் நினைச்சு பாருங்க. அது மாதிரியான வாய்ப்பு இந்த பீரியட்ல உங்களுக்கு இருக்குது. அதனால கண்டிப்பாக அதை எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு அமையும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் தான், உங்களுடைய ராசிநாதன் தான். அப்ப அந்த திருச்செந்தூர் முருகனை நீங்கள் மலை மீது இருக்கக்கூடிய அந்த முருகனை நீங்க வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் பரிகாரமாகும். நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். எந்த குழப்பமும் இல்லாமல் திருப்தியா இருப்பீங்க.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். வேலைக்கு போறவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, வெளிநாடு போறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலனை இந்த இணைவு கண்டிப்பாக கொடுக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஒரு அனுபவம் மிக்க ஜோதிடர்கள்கிட்ட கண்டிப்பாக கொடுத்து பார்த்துக்கிறது நல்ல விஷயம். முயற்சி பண்ணா முடிஞ்ச முயற்சி பண்ணுங்க. அது போக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.